அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பிஷ் ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அன்பிற்கினிய மாணவ செல்வங்களே, அல்ஹம்துலில்லாஹ், தொடர்ந்து நாம் கடா ஜபர் உடைய பாடத்தை பார்த்து வருகின்றோம். இன்றைய பாடத்தில் சில உதாரணங்களை நாம் பார்க்கலாம். மாணவர்கள் தொடர்ந்து ஓதி வாருங்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆ த ம. இந்த அலிஃப், அதாவது ஆ, இதை ஃபதஹா இருந்தது என்று சொன்னால் வெறுமன ஆ என்று படிப்போம். ஆனால் இந்த இடத்தில் கடாஜபர் அலிஃப் அல் மம்தூதா இருப்பதனால் ஒரு அலிஃப் அளவிற்கு நீட்டி ஓத வேண்டும். ஆ த, இதில் வெறும் ஃபதஹா மட்டும்தான் இருக்கிறது, எனவே இழுக்காமல் ஓத வேண்டும். த ம, ஆ த ம சேர்த்து படிக்கும் பொழுது ஆ த ம. அதே போல் இங்கேயும் அதே ஆ, ஆ ம ந, ஆ ம ந. மா, ஏன் என்று சொன்னால் அலிஃப் கடாஜபர் இருப்பதனால் மா என்று படிக்க வேண்டும். மா லி கி, மா லி கி. அதே போல் அ, இந்த ஆவை நாம் நீட்டக்கூடாது. ஏனென்று சொன்னால் இங்கே கடாஜபர் இல்லை, வெறுமென ஃபத்தஹா இருப்பதனால் அ ப அ ப வா. இங்கே வாவிற்கு மேல் இந்த அலிஃபல் மம்தூதா கடாஜபர் வந்திருப்பதால் வா என்று ஒரு அலிஃப் அளவிற்கு இழுத்து ஓத வேண்டும். அப வா ஹு, அப வா ஹு. ச மா, மீமுக்கு மேலே கடாஜபர் இருப்பதனால் மா வா, இரண்டு எழுத்துக்களின் மீதும் கடாஜபர் இருக்கிறது, எனவே இரண்டு எழுத்தையும் இழுத்து ஓத வேண்டும். ச மா வா தி, சமா வா தி. அதே போல் ரி சா ரிசா லா, லாமிற்கு மேலும் கடாஜபர் இருப்பதால் அதையும் இழுத்து ஓத வேண்டும். லா ரிசா லா தி, ரிசா லா தி. மீண்டும் ஒரு முறை. ஆ தம ஆமன மாலிகி அபவாஹு சமாவாதி ரிசாலாத்தி. மாணவர்கள் இந்த வார்த்தைகளை தொடர்ந்து ஓதி பார்த்து வாருங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் கடாசேர் உடைய பாடத்தை பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.